அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், RUKCHO BIOTECH. இன்னைக்கு நம்ம வாட்ஸ்அப் ஆலோசனை குழுவில் ராமநாதபுரம் திருவாடனையிலேருந்து ஒரு விவசாயி ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தார். நீங்களே பாருங்களேன். அந்த மண்ணுலலாம் வெள்ளை வெள்ளையாக பூத்துருக்கு. இதை வந்து உலர் மண், உவர் மண், கார மண், இல்லை உப்பு மண்ணுன்னு சொல்லலாம். இந்த பிரச்சனை மண்ணுலையும் இருக்கலாம், தண்ணியிலையும் இருக்கலாம். அது கடலோர பகுதினால அந்த பிரச்சனைனால இருக்கலாம். இதுக்கு என்ன தீர்வுனாக்கா தொடர்ச்சியாக நம்ம ஆட்டுப்புழுக்க சாண எரு கொடுக்கலாம். ஐயா எக்ஸ்பிரஸாக ஃபாஸ்ட்டாக ஒரு தீர்வு சொல்லுங்க அப்படின்னாக்கா நம்ம RUKCHO BIOTECHல ஃபெர்டிலிட்டி அப்படின்ற இந்த இயற்கை உரத்தை நம்ம கொடுக்குறப்போ ஏக்கருக்கு ரெண்டு பாக்கெட் கொடுக்கணும். இதில் மொத்தம் ஆறு நுண்ணுயிர்கள் இருக்குது. இதை தொடர்ச்சியாக மூணு போகத்துக்கு ரெண்டு ரெண்டு பாக்கெட் ஒரு ஏக்கருக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும் பட்சத்தில் உங்கள் மண்ணை இதில் இருக்க ஆறு நுண்ணுயிரும் உறவாடி மண்ணோட சேர்ந்து அதை வந்து மறுசீரமைக்கும். சீக்கிரமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இதே மாதிரி உங்களுடைய விவசாயத்தில் இருக்க சந்தேகங்களுக்கு தீர்வு வேணுமா, தொழில்நுட்ப ஆலோசனை வேணுமா, இதனுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் வச்சுருக்கேன். நீங்களும் இணைந்து பயன்பெறுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, bye.
மேலும் விவரங்களுக்கு six three eight three two three three one zero five என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.